ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கண்டிப்பா தொடர்ந்து சனி பயிற்சியுடைய பலன்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதை தொடர்ந்து ஐந்து கிரக சேர்க்கைகள் நடக்க இருக்கிறதா இருக்கு. அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்களை குட்டி கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த ஐந்து கிரக சேர்க்கை ஒவ்வொரு வருடமும் நடக்கும். அது பிப்ரவரியில் வரும், மார்ச்சில் வரும். மேபி மார்ச் மாதம் பாருங்கள், மீனத்தில் எல்லாருமே இருப்பாங்க. இப்போ கும்பத்தில் இருக்காங்க. ஸோ இதனால் ஏற்படக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னா, கும்பத்தில் கடைசியாக சனி பகவான் இன்னும் கொஞ்ச நாளில் மார்ச் ஆறு வரைக்கும் இங்கே தான் இருக்க போகிறார். அதுக்கப்புறம் அவரும் அங்கே போயிடுவார். ஸோ அப்போ சனியோடு சேர்ந்த இந்த அஞ்சு கிரகம் வரும்போது என்னெல்லாம் நடக்க போகுது, லாஸ்ட் ஒன் மந்த் சனி பகவானோட பீரியட் இல்லையா? அப்போது யார் யாருக்கெல்லாம் புத்திர சந்தானங்கள் கிடைக்க போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு செல்ல போகிறீங்க, ஒரு ஆள் பண்ணாலே இவ்வளோ பெரிய நன்மைகள் கிடைக்குதுன்னா, ஐந்து கிரகமும் சனியோட சப்போர்ட்டிவ் கிரகமாக சேர்ந்து பண்ணால் எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நீங்கள் அச்சீவ் பண்ண போறீங்கிற அற்புதமான அதிர்ஷ்டத்தை நாம் பார்க்க போகிறோம்.
சுவாமிஜி, வருகின்ற பிப்ரவரி இருபதாம் தேதி ஐந்து கிரக சேர்க்கை நடைபெறுது. இதனால மேசராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் இருக்கும்?
மிக பிரம்மாண்டமான அதிர்ஷ்டம் எல்லாம் உங்களைத்தான் தேடி வரப்போகிறது. மார்ச் மாதம் ஆறாம் தேதி இப்போதான் பார்த்து முடித்தோம் சனிப்பெயர்ச்சி. சனிப்பெயர்ச்சிக்கு முன்னாடியே என்ன என்ன பண்ணிடுறாங்க, ஒரு சூப்பரான கோல்டன் ஒரு ட்ரம்ப் கார்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஐந்து கிரகங்கள் பதினொன்றாம் இடத்தில் சேர்கிறது. வாழ்க்கையிலே நண்பர்களே, இந்த பதினொன்றாம் இடம் என்பது உபஜயஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, வெற்றி கொள்ளும் இடம். ஸோ பொதுவாகவே இந்த வெற்றி கொள்ளும் இடத்துல எந்த கிரகம் வந்தாலும் தோஷம் இல்லை அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. இதில் யாராவது ஒருத்தர் இருந்தாலே நீங்கள் ஒரு நிறைய விஷயங்களை ஜெயிக்கலாம். இதில் அஞ்சு பேர் வந்தால் என்ன ஆகும்? அப்போ எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு என்ன சொல்றது, முக்கியமான ஆளாக நீங்கள் கருத வேண்டிய யார்? மிஸ்டர் சனி. பதினொன்று கூடையவனே அவர் தான். அவர் ஆட்சி பெற்றிருக்கிறார். கூடவே ராகு, ராகுவோட சேர்ந்து ராசிநாதன் செவ்வாய், அப்புறமா ரெண்டு கூடிய சூரியன், ஐந்து ரெண்டு கூடிய சுக்கிரன், ஐந்து கூடிய சூரியன், ஆறு கூடிய புதன். ஒரு ஊரே இருக்கு. இப்போ இந்த சூரியன் என்ன பண்றாரு பிருந்தா, இந்த சூரியன் வந்து தலைமை பதவியே தராரு. சனி என்ன பண்ணுகிறார்? சனி வந்து எடுத்த காரியத்தில் வெற்றி பெற வைக்கிறார். ராகு என்ன பண்றார்? தோல்வியே இல்லாத நிலை உருவாக்குறார். அப்போ ஒரு டீம் பிகில் படம் மாதிரி தான். சொல்லுங்க, நம்ம எதனால தோத்தோம்? நம்ம இந்தியா டீம் எதனால தோத்துச்சு? நாங்கள் ஓடலை தோத்தோம். சொல்லுங்க. அந்த மாதிரி நீங்கள் என்ன ஆகுது, இந்த எப்படி வந்து அந்த படத்தில் அந்த டீம்மேட்ஸ் எல்லாம் இவர் ரெடி பண்ணாரோ அந்த மாதிரி அவங்க எல்லாரும் ஓடுவாங்க. ஒரு கட்டத்தில் இப்போ சொல்லுங்கள், நீங்கள் தோற்று போனதுக்கு யார் காரணம்? நாங்கள் தான் காரணம்.
அந்த மாதிரி இந்த ஐந்து கிரகங்களும் சேர்ந்து ஒரு விஷயத்தை உணர்த்தது உங்களுக்கு. இது வரைக்கும் நீங்கள் ரீசன் என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்க, எங்கள் அப்பா மட்டும் கரெக்டான நேரத்தில் பணம் கொடுத்துருந்தாருனா, எனக்கு மட்டும் எங்கள் பாஸு ப்ரொமோஷன் கொடுத்துருந்தாருனா, நான் ஆர்டர் பண்ணதெல்லாம் நடந்துரு, இப்போ போதும்பா, இதை எல்லாம் கொடுத்தாச்சு, இப்போ இப்போ முன்னுக்கு வா அப்படிங்கிற மாதிரி ஒரு நேரம் இது. இந்த ஐந்தாம் இடத்து ஐந்து கிரகங்கள் பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது முக்கியமான விஷயமே புத்திர பிராப்தி இருப்பவர்களுக்கு புத்திர பிராப்தி இல்லை, ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேன் சார், நிச்சயம் கிடைக்கும். பதினொன்றாம் இடம் என்பது நண்பர்கள், தூய நண்பர்களை நீங்கள் பார்ப்பீர்கள். நண்பர் என்ற அது என்ன தூய நண்பர் அப்படின்னா, உங்களுக்கு நலம் மட்டுமே நினைப்பவன் நல்ல நண்பன். அவர்களையெல்லாம் நீங்கள் பால்ய காலத்து சிநேகிதர்கள், கல்லூரி காலத்து சிநேகிதர்கள் எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. என்ன குருஜி இது மதுரைக்கு வந்த சோதனை, பிப்ரவரி ஃபோர்டீன் வருது, அதை பற்றி தான் சொல்லுவீங்கன்னு பார்த்தா பிப்ரவரி ஃபோர்டீன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த ஐந்து கிரகம் வருது. அதனால் இப்போ அதுக்கு கான்செப்ட் இல்லை. இந்த ஐந்து கிரகங்களும் காதலை உருவாக்குவது, காதலோடு சேர்ந்த திருமணத்தை உருவாக்கும். என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, காதலின் முடிவு என்ன? காதலின் முடிவு கல்யாணம். காதலின் துவக்கமும் அதே கல்யாணம் தான். அங்கேருந்து வேறு லவ் ஜேர்னி, அது கன்ஃபார்ம்டு கோச்சுக்குள்ளே போயிட்டீங்க அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரியான விஷயம் கல் திருமண பிராப்தம் நடக்குதுன்னு சொல்ல போகிறேன். அடுத்ததாக முக்கியமான விஷயமாக நாம் பார்க்க வேண்டியது என்னன்னா, ராசிநாதன் பதினொன்றில் இருக்கும்போது என்ன, ஸ்போர்ட்ஸ் மேன்ஸ்லாம் யார் யாரெல்லாம் வந்து விளையாட்டுத்துறையில் இருக்கீங்களோ அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதம். உன்னால் முடியும், உன்னால் முடியும், அது எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே அப்படி காலைல அப்படி எந்த வேர்வைக்கும் வெற்றிகள். சார் நான் கூட போராட்டினேன் அந்த மாதிரி மராத்தான்லாம் ஓடி பார்த்தேன் சார், ரொம்ப கஷ்டம் சார், எப்படி தான் ஓடுறீங்களோ தெரில. உண்மையில் உடல் உறுதி அப்படிங்கிறத யோசித்து பார்க்கும்போது பயமாக இருக்குது. என்ன இப்படிலாம் ஓடுறாங்க, இப்படிலாம் எரித்தட்டுலாம் எரிறாங்க, அதே வைப்பிலே இருங்கப்பா அப்படி. அந்த மாதிரி விளையாட்டு வீரர்கள்லாம் சாதிப்பீங்க. மல்யுத்த வீராங்க, நான் வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கேன் சார், நேஷனல் லெவலுக்கு எனக்கு ரெக்கமெண்டேஷன் கேட்குறாங்க. கவலையப்படாதீங்க, சனி பகவான் அந்த ரெக்கமெண்டேஷனை தருவார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். எனக்கு சனியை ரொம்ப பிடிக்கும், என் பாலிசியும் அதான். கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நான் கொடுப்பேன், யாரும் கேட்க முடியாது. அப்படி என்ன கேட்டுருவேனே அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் என்ன பண்ணுறார், கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார், கொடுப்பார். அவர் அவர் முடிவு பண்ணுறது தான் நடக்கும். காரணம் because he's done. அவர் சனி, அவர் யாரும் ஒன்றும் கேட்க முடியாது. அப்போது சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு, விளையாட்டுத்துறையில் அப்படியே தூக்கி நேஷனல் லெவல் நம்ம ராயப்பன்லாம், ராயப்பன் அடி எங்கள் ஆட்டம் வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்காக இப்படி அவர் போய் சப்போர்ட் பண்ணாரோ அந்த மாதிரி சனி பகவான் உங்களுக்காக போய் சப்போர்ட் பண்ணி பேசி கமிட்டி பேரில் உங்கள் பேர் வந்துடும், அதெல்லாம் நடக்கும். ஸோ சனி பகவானே உங்களை விளையாட்டு சாம்பியன் ஆகிறார். அப்போது அடுத்ததாக நடக்கின்ற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மூன்று ஆறு கூடிய புத பகவான் பதினொன்று இருக்கும்போது கடன் ஒழிகிறது. என்னுடைய எல்லா பதிவுகளையும் பாருங்கள், நான் ரொம்ப ஃபோக்கஸ்டாக சொல்லியிருக்கிறதே என்னன்னா, கடனை ஒழிங்க, கடன் ஒழிக்கணும். இந்த வருடம் துவங்கி நண்பர்களே ரெண்டு மாதம் போயிடுச்சு.
என்ன திரும்பி பார்க்கறதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இப்போ தான் ஸ்பிரிச்சுவல் டேக்ஸில் நம்ம புத்தாண்டு பலன் பேசணும், இப்போ தான் பேசணும். அதுக்குள்ளே ரெண்டு மாதம் ஓடுவது நேரம் அல்ல, வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். விவேகானந்தர் சொல்லுகிறார், உங்கள் நேரத்தை பா நேரத்தை விரயம் செய்யாதீர்கள். ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம சம்பாதிக்கணும். டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். அப்புறம் அடுத்து ஃபஸ்ட்டு குவார்ட்டரே வரப்போகுது. என்ன குருஜி, ஃபஸ்ட்டு குவார்ட்டர் வரப்போகுது இந்த மார்ச் முப்பத்தி ஒன்று. அதுக்கு முன்னாடி கடன் அடைங்க. கடன் அடைப்பதற்கான அற்புதமான நேரம் இது. இந்த நேரத்தில் நீங்கள் எதை முயற்சி பண்ணாலும் இந்த தூக்கி அதில் போடலாம் சார், இப்போதைக்கு எனக்கு பணம் அர்ஜென்ட் இல்லை, அது நின்று வரட்டும் போன்ற விஷயம்லாம் பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க. பணத்து மேலே இன்ட்ரெஸ்ட் போகும். அது எல்லாத்தோட முக்கியமான விஷயம், காதல் வருகிறது. ஏழா ஏழுக்குடிய சுக்கிர பகவான் பதினொன்னில் இருக்கும்போது பிரிந்த காதல் ஒன்று செவிட்டு போன வாழ்க்கையிலே. அடடா, ஒவ்வொருத்தன் லவ்வுக்கும் பாருங்க ஒரு ஒரு சாங் வச்சிருப்பான். அந்த சாங்கு தான் அவனோட பிரைம் சாங். எல்லாருடைய ஸ்டேட்டஸ்லையும் பாருங்க ஒரு சாங்கை டச் பண்ணியிருப்பாங்க. அந்த சாங்குக்குள்ளே அவங்களோட உயிர், அவங்களோட காதல், அவங்களோட ஃபீலிங்ஸ் என்னமோ ஒன்று இருக்கே. இதை இதை பிடிச்சி ட்ராவல் பண்ணிங்கன்னா பல உண்மைகளை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அந்த மாதிரி மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் சாங் என்ன சார் சாங்கு நானே பாடுறேன் சார், அந்த மாதிரி முரட்டு ஐடியாலாம். உங்களுக்கு காதல் வருகிறது, காதல் எண்ணங்கள், இத்தனை நாள் லவ் பண்ணாமல் டைம் வேஸ்ட் பண்ணிட்டேனே போன்ற எண்ணங்கள்லாம் வரும். இந்த ஐந்து கிரக சேர்க்கை தான். Don't follow any tsunami boys. இந்த அஞ்சு கிரகம் வந்த உடனே குணா கும்பத்தில் வந்துருச்சு சுனாமி வரப்போகுதுன்னு யாராவது சொன்னா கேட்காதீங்க. ஐந்து கிரகமும் சேர்ந்து காதலை கொடுக்கும், உருப்படுறதுக்கு வழியை பண்ணும், நல்லா இருக்க போறீங்க.
சுவாமிஜி, மேசராசிக்காரர்கள் எந்த மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ளலாம்?
மேசராசிக்காரர்கள் வழிபாடுகள் என்று மேற்கொண்டா பதினொன்றாம் இடத்துல இருக்கிறவனுக்கு என்ன சார் வழிபாடு? இருந்தாலும் பதினொன்றாம் இடத்துல யார் யார் இருக்கா? மூன்று ஆறு கூடிய புதனும் பதினொன்றாம் இடத்துல இருப்பது தோஷம். அதனால் விஷ்ணு பகவானுடைய கோயில்களுக்கு செல்லுங்கள். அங்கு சென்று ஒரு அத்தி மரத்தை நட்டு வந்து விஷ்ணு பகவானை வழிபடுங்கள். நாராயணா நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின் நாராயணா ஹரின்னு அப்படியே போயிடணும். அப்படியே ஏன்னா எப்படி ஆயிட்ட அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பெருமாளை பிடிச்சிட்டு பெருமாளே விடக்கூடாது. எனக்கு வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு வந்துட்டு அப்புறம் அடுத்த வேலையை பாருன்னு பெருமாளுக்கு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். அவர் காலே பிடிச்சிக்கணும். நான் விடமாட்டேன், என்னை ஏமா என்னை ஏமாத்திராத, கடனை அடைக்கிற வரைக்கும் விடமாட்டேன், பிடிச்சிட்டே இருங்க. லவ் பண்ணுங்க சார், கடவுள் உங்களை நல்லபடியாக வச்சிருப்பார். மிக முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, இந்த ஐந்து கிரக பெயர்ச்சி ஒன்றல்ல இரண்டல்ல, காலபுருஷனுக்கே பதினொன்றாம் இடம் என்பது கும்பஸ்தானம், கும்பராசி. இந்த கும்பராசியில் உங்களுக்கு சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், அதே மாதிரி உங்களுக்கு வந்து சனி பகவான், ராகு, இப்படி எல்லாருமே பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார்கள். பதினொன்றாம் இடம் என்பது என்ன அப்படின்னா உபஜயஸ்தானம் என்று பொருள். அந்த உபஜயஸ்தானத்தில் இவர்கள் அத்தனை பேர் இருக்கும் பொழுது வாழ்க்கையினுடைய படிநிலை என்பது அடுத்த படிநிலைக்கு மாறுகிறது. ரொம்ப முக்கியமான விஷயமே என்னன்னா, பிப்ரவரி இருபதுக்கு அப்புறம் இந்த உலகமே பெரிய பெரிய ஏற்றங்களை சந்திக்க போகிறது. ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தொடர்ந்த முன்னேற்றங்களையும் சந்திக்க போகிறது. காரணம் என்னவென்றால், ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து கிரகங்களும் சேர்ந்து லாபம்ங்கிற இடத்துல ப்ரெஷர் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன தொழிலை பண்ணாலும் அந்த தொழிலை லாபம் வர்ற மாதிரியான ஒரு அமைப்பை சனி பகவான் தருகிறார், சு ராகு பகவான் தருகிறார், புத பகவான் தருகிறார், சுக்கிரனும் எல்லாருமா சேர்ந்து தராங்க. ஸோ அத்தனை முக்கியமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கவிருக்கிறது. பதினொன்றாம் இடத்தை தொடர்ந்து உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தை தொடர்ந்து மாமனார் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றங்கள் கிடைப்பது, அண்ட் ஆல்சோ புனிதமாக உங்களுக்கு வந்து முக்கியமான விஐபிகளை சந்திக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த பதினொன்றாம் இடத்தில் ஏற்படுகிறது. ஸோ இப்போ you are going to meet your next level person. உங்கள் வாழ்க்கையில் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நம் வாழ்க்கை இப்படியே இருக்கிற வரைக்கும் இப்படியே இருக்கும். இதனுடைய அடுத்த படிநிலைங்கிறது எப்போ மாறும்னா, நீங்கள் உங்களை விட சிறந்த ஒரு ஒரு மனிதரை, ஒரு பெரிய மனிதரை பொருளாதாரத்திலும் அதிகாரத்திலும் அதே மாதிரி வாழ்க்கை முறைகளும் பெரிய ஆளை நீங்கள் சந்திக்கும் பொழுது என்ன ஆகும்னா, வாங்க வாழ்க்கை அடுத்த படிநிலையை அடைகிறது. அதற்கான முயற்சிகளைத்தான் இந்த பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு அப்புறம் பொதுவாகவே எல்லா ராசிகளுக்குமே நல்ல நேரம், சில ராசிகளை தவிர மற்றபடி பொதுவாகவே எல்லாருக்கும் நல்ல நேரம். ஸோ இந்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யணும், நமக்கான திட்ட வரைவுங்கிறது நம்ம மைண்டில் இங்கே இருக்கணும். நமக்கான திட்ட வரைவு, அது என்ன திட்ட வரைவு? நமக்கான வாழ்க்கையில் நம்ம வந்து நம்ம செய்ய வேண்டிய வேலைகள், நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட் நம்ம இந்த ஆக்டிவிட்டி பண்ண போகிறோம், அந்த ஆக்டிவிட்டி பண்ண போகிறோம், நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த படிநிலை என்பது அதுதான் போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு மனசில் வேணும். அதெல்லாம் நீங்கள் இருக்கும் பொழுது சரியான ஆளை அந்த பிரபஞ்சம் கூட்டு வந்து உங்களோட சேர்த்தும். உங்கள் வாழ்க்கைக்கு துணை புரியக்கூடிய, உதவி செய்யக்கூடிய சரியான ஆளை என்ன பண்ணும், இந்த பிரபஞ்சம் உங்களுடைய வந்து சேர்த்து விடும். அந்த சரியான ஆளை நீங்கள் சந்திக்க போறீங்க. இந்த பிப்ரவரி இருபதுக்கு அப்புறம் வேற லெவலில் நீங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. அதான் முக்கியமான விஷயம். இப்போ பண்ண வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே நவக்கிரக வழிபாடுகள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பீரியடில் நீங்கள் என்ன பண்ணணும், நவக்கிரகங்களை போய் பார்க்கணும். சிவன் கோயில்களாக இருந்தாலும் சரிதான், நவக்கிரகங்கள் ஒன்பது பேர் இருக்கும்போது அவங்க எத்தனை பேரையும் வண வழிபட்டு தினமும் ஒன்பது சுற்று, நிறைய பேர் அதை சுற்றுறதே கிடையாது. அந்த ஒன்பது சுற்றுகளையும் சுற்றி நீங்கள் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிர சனிப்பிச்ச ராகவே கேதவே நமஹா என்ற மந்திரத்தை சொல்லி ஒன்பது கிரகங்களையும் வணங்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான ஆட்கள். சுக்கிரன் லவ்வோ தரார், புதன் வந்து அறிவை தருகிறார், சூரியன் புகழை தருகிறார், சனி புரட்சியை தருகிறார், ராகு பிரம்மா, இப்படி எல்லா ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு விதமான சம்பந்தம். இவர்கள் எல்லாருமா சேர்ந்து பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை என்பது வேற லெவலில் போகும். ஸோ அப்போது நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஃபோக்கஸ், திட்ட வரைவை ரெடி பண்ணிக்கோங்க.
சுவாமிஜி, ஐந்து கிரக சேர்க்கையினால மக்களுக்கு எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் கொட்ட போது, அவர்கள் எதெல்லாம் பண்ணலாம் எதெல்லாம் பண்ணக்கூடாது நிறைய விவரங்களை சொன்னீங்க. மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். மக்கள் உங்களை தொடர்பு கொள்ளணும்னா எப்படி தொடர்பு கொள்றது?
மக்கள் என்னை தொடர்பு கொள்ள உலகத்தின் மிக ஈஸியான வேலை ராம்ஜியை தொடர்பு கொள்வதுதான். உலக புகழ்பெற்ற இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள். எல்லாம் வல்ல எம்பெருமான் விஷ்ணுமாயாவை சந்தியுங்கள். அவர்கிட்ட ஒரு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு நல்ல கன்சல்டேஷனாக எங்கிட்ட எடுத்துகிட்டு ஃபேமிலி ஜாதகமாக ஒன் டே வித் குருஜிலாம் போயிட்டுருக்கு. என்னோடு ஒரு முழு நாள் செலவழித்து பார்க்கின்ற திட்டங்கள் எல்லாம் என்னை தொடர்பு கீழே இருக்க நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா வாட்ஸ்அப் உங்களுக்கு அனுப்புவேன். இன்ஸ்டா பேஜ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மக்களுக்கு நல்லதை மட்டும்தான் சொல்லும் ஒரு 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 சத்தியத்தை நான் மேற்கொண்டிருக்கிறேன். என்றைக்குமே சுனாமி வருது, உலகம் அழியுது, எப்படி ஆயிரும் எப்படி ஆயிரும் அந்த சாப்டருக்குள்ளே போகிறதில்ல. பாசிட்டிவான விஷயம். நம்ம Spiritual Talks இத்தனை பழைய பதிவுகள்லாம் இத்தனை வெற்றிகள் கொடுத்த அனைவருக்கும் உள்ளார்ந்த நன்றி. இந்த ஒவ்வொரு கமெண்டையும் நான் நேரடியாக பார்க்கிறேன், படித்து கொண்டிருக்கிறேன். அதனால் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை போடுங்கள். உங்களுக்கு என்ன வேணுங்கிறது எனக்கு தெரிவிங்க. அப்போ தான் அடுத்த பதிவு இன்னும் பெட்டர்மெண்ட்டாக உங்களுக்கு என்னால் கொடுக்க முடியும். ஸோ வகையில் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கம். என்னை சந்திக்க மெசேஜ் பண்ணுங்க, நேரில் சந்திப்போம்.